நான் சார், அது யார் ஆட்டோ? அது யார் ஆட்டோ? மாட்டுக்கண்டு அடிச்சு விட்டு போகிறான். ஓ ஆ, இப்போ போன பச்சை
என்னடா வெள்ளம் இருக்குன்றா கிடக்கு போனியா?
மச்சான், இதில் இப்போ போன புதுக்குளத்து ஆட்டோ யார் மச்சான்?
நல்லா இருக்கேன்.
ஏன் மச்சான்? ஓய், இதில் போன ஆட்டோ யார் ஆட்டோ?
அது அவன் தான் யாத்தாண்ட
மாட்டுக்கண்டு அடிச்சு விட்டு போகிறான்.
அடிச்சு விட்டு போறோம்.
இப்படி தானே மனுஷங்களே அடிப்பான்.
அதுதான் உண்மை. அதுதான் நாங்கள் பிரேக் இல்லாம
வரட்டும் சியாத், வரட்டுமே. இந்த கண்டு தான் இந்த நொண்டுது காலு பட்ட பகலையிலே அவன் புரடியில் கண்ணை வச்சுக்கிட்டு தொலைஞ்சு போகிறானு. அந்த காலை தூக்கி தூக்கி நிற்கிது அதை கண்டு. அந்த அதுக்குள்ளே போகுது எல்லாம். இதுக்குள்ளால போங்க, இதுக்குள்ளால போய்த்து அது பின்னால் போகும். அந்த அந்த சின்ன கண்டு தானடா. வீடியோவில் அகப்பட்டுச்சோ சரியா இல்லை சரியா? நான் ஃபோன் பிடிச்சி நிற்க போல நானாச்சும் எனக்கு தான் ஃபோன் அடிக்கிறானா இருக்குன்னு பார்த்தேன். அந்த போக்கு போனான் மாட்டை விட மோசமாக போகிறானோ மாட்டு பயலு.
இடது பின்னங்கால் தான் அடிபட்டுச்சு சந்தோட. அடே அந்த அடிக்கிற கண்டு யார் அந்த பாரு, அந்த அந்த முன்னுக்கு போகிறது பாரு, அந்த கண்டு அந்த அடிக்கு என்ன? ம், அதுக்கு தான் அடித்தான் போலீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன மெச்சுக்கு போகலையா? மெச்சுக்கு போகலையா? ஆ, டோர்னமெண்ட்டுக்கு போகலையா? ஆ, மழை டோர்னமெண்ட்டுக்கு விளங்கல.
தள்ளி போட்டீங்க.
தள்ளுபடியா? மழை தானே.
கோல் ஒன்றும் வர இல்லை.
ம், எங்கே போயிட்டு வரேன்? வயலுக்கா?
நேரம்
தடுமல் 3 நாளும் காய்ச்சல், உரலும் உரல் மாதிரி போயிட்டு. எங்கள் வீட்டு அவரு?
எத்தனை மணி?
நேரம் 39 5 40.
சொல்ல இல்லை.
தொலை இல்லையா? டக்குன்னு தொழுவுங்க.
வேற.
ம், சரி வா. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அருண் ராஜா. எங்களோட பள்ளி வாசலில் பார்க்குறீங்களா மக்களே? இங்கே வேறுங்க எப்படி வடிவாக இருக்குன்னு. கிளைமேட்டு சூப்பராக இருக்கு இன்னைக்கு மழை. அப்பாஸ் தம்பி, ஆஹா ஹா ஹா, சூப்பராக வரீங்க. இப்போ போகிறது வந்து எங்களை மாட்டை தான் சாய்ச்சி கொண்டு போகிறாங்க. அந்த மாட்டுக்கண்டை தான் இப்போ லைவில் இருக்கும்போது ஆட்டோக்காரன் ஒருத்தன் முட்டிக்கிட்டு போயிட்டான். பட்ட பகலையிலேயே இப்படி அடிச்சுக்கிட்டு போகிறானுண்டா இரவையில் என்ன மாதிரி அடிப்பானுங்க? மாடை கட்டி மேய்க்கும் போது வீதிகளில் ஒழுங்காக போக தெரியதில்லை, மெதுவாக கூட ஓட தெரியதில்லை. என்னமோ வானத்திலேருந்து வந்த டிரைவர் மாதிரி தான் எல்லாரும்.
எப்படி இருக்குது கிளைமேட்? மழையுடன் கூடிய வானிலை சூப்பராக இருக்கா? நாங்கள் குடை தான் பிடிச்சி நிற்கிறோம். சும்மா சின்ன சாரல் தான் அடிக்குது. எப்படி இருக்குது மக்களே கிளைமேட்டை பாருங்களேன், சும்மா சில்லுன்னு இல்லை. இந்தியா மக்களே நல்லா பாருங்கள், ஊட்டி மாதிரி தான் இருக்குது இப்போ எங்களை கிராமமும். மழை வந்தாலே சின்ன ஊட்டியாக மாறிடும். Srilanka வில் நுவரெலியான்ற ஒரு பிரதேசம் இருக்குது, ரொம்பவே குளிரான பகுதி. ஹட்டன், நுவரெலியா அந்த மாதிரி பகுதிகள் எந்த காலத்துலேயுமே குளிராகத்தான் இருக்கும். அந்த ஃபீலை இப்போ ஃபீல் பண்ணக்கூடியதாக இருக்குது இங்கே நார்த் சைடில். நாங்கள் வந்து நார்த் சைட். சரி, இப்போ பள்ளி வாசலுக்குள்ளே போய் பள்ளி கேட்டையும் திறந்துட்டு அப்படியே லைட்டிங்கையும் ஒரு கப் போட்டு விட்டால் நல்லா. என்ன சொன்னால் லைட் இன்னும் போட இல்லை, அதானுக்கான நேரம் நெருங்குது. அப்போது லைட்டிங்கையும் போட்டு விட்டுருவோம். கேட்டை முதல்ல ஆப்பன் செய்து விடுவோம், லைட்டிங்கையும் போட்டு விடுவோம். நேரலையில் இணைந்திருங்கள். ஹாய் நண்பர்களே, நேரலை நண்பர்களே, இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் மஹரிப் தொழுகைக்கான அதான் நேரலை இன்ஷா அல்லாஹ் நான் தான் செய்வேன். நானும் அதான் சொல்கிறதுக்காக வேண்டி இருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். பள்ளி கேட்டு திறந்தாச்சு, அது சரியா? ஓகே, லைட் எல்லாம் போட்டு விடுவோம். இருட்டாக இருக்குது பள்ளி வாயில். ரைட், 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 லைட்ஸ் இருக்குது எங்கள் பள்ளியில். அதாவது போடக்கூடிய லைட்ஸ் 33 லைட்ஸும் போட்டாச்சு. கேட் முதல் கொண்டு சுற்றி வர போட்டாச்சு. தடிமல் அதுதான் குரலெல்லாம் குரல் மாதிரி இருக்குது மக்களே. என்னது மூக்கெல்லாம் ரொம்ப டேஞ்சராக போய்த்து கிடக்கு, கன்றாவியாக இருக்குது.
தடிமலால் தடிமல் பிடிச்சி பிடிச்சி நாசியை பிடிச்சி பிடிச்சி அப்படியே தோலெல்லாம் உரியுது, நாசியில் இருக்கிற தோலெல்லாம். அதான் நேரலைக்காக மற்ற ஃபோனை வந்து ரெடி பண்ணி வச்சிடுவோம். 55க்கு இன்றைக்கு அதான் நேரலை. மஹ்ரிப் தொழுகைக்கான அதான் நேரலை. அல்லாஹுவை நெருங்கிக் கொள்ள மிக இலகுவான வழியே தொழுகைதான். மக்ரிப்னு டைப் ஆகிடுச்சு, மஹ்ரிப்னு அடிக்கணும் என்ன? ஓகே, சேஞ்ச் பண்ணிக்கொள்வோம். மஹ்ரிப் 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 தொழுகைக்கான அதான் நேரலை. ஓகே, ஸ்லாஷ் பிஸ்மி பிஸ்மி. ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மி பிஸ்மி, எந்த இடம் நீங்கள் ப்ரோ? சொல்லுங்கள் தோழர், எந்த இடம் நீங்கள்? இல்லைங்க வாரேன். அதான் நேரலை. புதுக்கோட்டை மாவட்டம். மாஷா அல்லா, இந்தியா. இந்திய நண்பர்கள் தான் அதிகப்படியான நண்பர்கள் எங்களோட இணைஞ்சு கொள்கிறாங்க. நிறைய சந்தோஷமாக இருக்குது. எமது சேனலில் வந்து கிட்டத்தட்ட 10,000 சப்ஸ்கிரைபர்கள்ட்ட நெருங்கி இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ஒரு 100 சப்ஸ்கிரைபர்கள்ட்ட தான் குறைவாக இருக்குது 10,000க்கு. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்குள்ளே நிறைவேறிடலாம்னு நினைக்கிறோம். மற்றது இந்திய வாழ் நண்பர்கள் தான் அதிகப்படியாக சப்ஸ்கிரைப் செய்து பார்வையிடுவது கூடுதலாக இருக்குது. 100க்கு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன்னு சொன்னால் 56 57 வீதமானவர்கள் வந்து இந்திய சகோதரர்கள் தான் ஆதரவு தாரீங்க எங்களோட சேனலுக்கு. அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை தருவான். ஒரு நாளைக்கு 5 நேரமும் அதான் நேரலையை ஒளிபரப்பு செய்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கும் அதான் நேரலை இருக்குது. இந்த அதான் நேரலையை டைம் செட் பண்ணிட்டோம். லைவ் நேரலையை வைக்க போகிறோம் பாருங்கள். அதான் சொல்கிற இடத்துல லைவ் நேரலையை வைக்கிறோம். வச்சுட்டு செட் பண்ணி வச்சுட்டு டைமர் விட்டுருக்குறேன். ஓகே, ஓகே, அதான் நேரலைக்கு விட்டாச்சுது. இன்ஷா அல்லாஹ் இணைந்து கொள்வாங்கன்னு நினைக்கிறேன். அதான் நேரலையில் blue colour, okay, dark blue, okay. இன்ஷா அல்லாஹ் அதான் நேரலையில் இணைஞ்சு கொள்ளுங்க. அதான் நேரலைக்காக எல்லாம் ப்ரிப்பேர் செஞ்சிட்டோம். நேரலைக்கும் இதே சேனலில் அடுத்த லைவையும் விட்டுருக்குறோம். இந்த சேனல்லையும் லைவ் வரும். புதிதாக அந்த சேனல்லையும் சாரி அந்த லைவ்லையும் வரும் இன்ஷா அல்லாஹ். மைக்கெல்லாம் செட் பண்ணி வச்சிடுவோம், எல்லாம் ரெடி பண்ணி. ஓகே, சற்று தாமதியுங்கள் இன்ஷா அல்லாஹ். அதான் நேரலைக்காக 47 கொஞ்சம் பொறுங்க வாரேன். ஓ ஓ ஓ ஓ, சின்ன மிஸ்டேக். ஓகே, லைசர் போட்டுருக்கிறேன். ஓகே, வச்சுனா ஓகே. அப்படியே பள்ளிவாசல்ன்ற வெளித்தோட்டத்தை கொஞ்சம் நம்ம பார்க்கலாம் என்ன இன்ஷா அல்லாஹ் காட்டுறேன் பாருங்கள். எங்களோட ஊருண்ட அழகையும் கொஞ்சம் சுற்றி தான் பார்ப்போமே. நிறைய நண்பர்கள் பார்க்க ஆசையாக இருப்பீங்க, காட்டுறேன். வீடியோ குவாலிட்டி என்ன மாதிரி இருக்குன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா தான் தெரியும். பாருங்கள் எங்களோட பள்ளி வாயில் எப்படி இருக்குன்னு, பிடிச்சிருக்குதா? பறவைகள்லாம் எப்படி போகுது, வேகமாக போகுது. ப்ரோ நாங்கள் Srilanka ப்ரோ. உங்களோட இந்தியாவுக்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்கிறோம், வடமாகாணம். வெறும் 32 கிலோமீட்டர் தான் இந்திய எல்லையை எட்டுறதுக்கான எங்களோட பகுதி தூரம். வெறும் 32 கிலோமீட்டரில் இந்தியாவை நெருக்கமாக இருக்கிற ஒரு கண்ட்ரி தான் நாங்கள், Srilanka. Srilanka வில் நோர்த் நாங்கள்.
உழவு வேலையெல்லாம் முடிச்சு கொண்டு டிராக்டர்கள் போய் கொண்டிருக்கு பார்த்தீங்களா? வீடியோ குவாலிட்டி ஓகேவா இருக்குதா ப்ரோ? எனக்கு நான் தெரியலை, நீங்கள் கொஞ்சம் சொன்னா தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மழையால் கொஞ்சம் வைஃபை வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாகவே இருக்குது லைவில் வரும்போது. மற்ற மொபைலில் செக் பண்ணிடலாம். ஓகே. ஜசாக் முல்லா ஹைர் ப்ரோ, ஜசாக் முல்லா ஹைர். நிறைய நண்பர்கள் வருவாங்க, டப்பு டப்புன்னு ஓடிடுறாங்க, என்னென்னு தெரியலை. லைவுக்கு வருவாங்க. ஸ்டார்ட் அப்பில் பார்த்தா 100, 200, 300, 400 பேருண்டு வந்துட்டு இருப்பாங்க லைவில். ஆனால் சட்டுன்னு பார்த்தா போயிடுறாங்க, என்னவோ தெரியல, பிடிக்கலையோ தெரியல. லைவ் நேரலை தானே, நிறைய வந்து மொழி சார்ந்து இருக்கும் நிறைய பேருக்கிட்ட. அந்த காரணத்தால் தான் ஸ்கிப் பண்ணிட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் கூடுதலாக. அப்படி தான் லைவில் வாரது நினைக்கிறேன். பொம்பளை பிள்ளைகள் பல்ல காட்டினா கூடி கும்மி கும்மாளம் அடிப்பாங்க என்ன. அது ப்ராப்ளம் இல்லை, அதுதான் இயற்கை. கிளைமேட் எப்படி இருக்குது ப்ரோ? பிடிச்சிருக்கா? நீங்கள் என்ன செய்கிறீங்க? உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். பிஸ்மி பிஸ்மி, உங்களோட நேம் என்னன்னு கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்கள் ப்ரோ. நேம் பிஸ்மி பிஸ்மின்னு இருக்கிறதால நான் ஆல்ரெடி நான் நினைக்கிறேன் பிஸ்மியாக இருக்கலாம் உங்களோட பேர், அல்லது உங்களோட பெட் நேமாக இருக்கலாம். நண்பர் போயிட்டார் போல கிடக்குது, நண்பரை காணோம். இன்னும் 4 நிமிடங்கள் இருக்கிறது, அதான் நேரலைக்கு. ஆ பாண்டு பள்ளிக்கு வரலையாடா? பள்ளிக்கு வரலையா? குழப்படி தான், கொஞ்சம் குழப்படி தான். நீ அதுக்கு பள்ளிக்கு அனுப்பாம இருந்து சரி வராது.
கொஞ்சம் வரட்டும், அரை வருஷம் மட்டும்.
குழப்படி குழப்படின்னு விட்டா பள்ளி ஞாபகம் இல்லாமல் போயிட்டுருவானோ.
சந்தோஷம் இது பள்ளிக்கு வர
இல்லை வாப்பா இருந்தால் பரவாயில்ல, பக்கத்துலேயே வாப்பாவோட வந்து நிற்பாங்க.
செவ்வாய்க்கெல்லாம் வந்துருவானே போல. ஒரு குண்டுக்குள்ள இருந்து கொஞ்சம் விட்டுட்டு நிற்பேன்.
இப்போ இவனும் 2 பேரும் வாரது, நௌசாதுடையும் நவாஸ்கா கடை கடைசியும். பிஸ்மில்லா கான், மாஷா அல்லா, பிஸ்மில்லா கான் இருக்கிறீங்க என்ன சகோதரர் இருக்கிறீங்க, ஜிசாக்முல்லா ஹைர். பிரதர், இப்போ இந்த லைவை வந்து நான் குயிட் பண்ணிவிட்டு இதே சேனலில் லைவ் வர போகிறேன் ப்ரோ, அதுக்கு இணைந்து கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் அதிகப்படியான நண்பர்கள் இல்லாமல் இருக்கிறதால யூடியூப் தரப்பாலேயே ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி லோவாக போய்கொண்டு இருந்தால், அதாவது வந்து எங்களோட டார்கெட் வந்து கூடுதலாக வந்து 10 நிமிஷத்துக்கு 15 நிமிஷத்துக்கு மேலதிகமாக போனால் ரெக்கமெண்டேஷன் இருக்காது. என் புதிய சேனல் தானே, ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் போகுது. அதால் தான் அந்த லைவ் குயிட் பண்ணிவிட்டு 10 நிமிஷத்துக்குள்ளே வாரது, 15 நிமிஷத்துக்குள்ளே வாரது. இப்போ ஆல்ரெடி 19வது நிமிஷம் போகிறதால அந்த ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் இருக்குது. ஏன்னா சின்ன சேனல் தானே, வளர்கிற சேனல் தானே. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ரோ நண்பர் அதுக்கும் வந்து கொள்ளுங்கள். இப்போ திருப்பி வருவேன் லைவுக்கு, அதுக்கு வந்து கொள்ளுங்கள் சகோதரர். ஜசாக்முல்லா ஹைர். பிஸ்மி பிஸ்மி. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் உங்களோட பேசியதுக்கு.